சென்னையை பற்றி நம்ம நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தாம்பரம் சுற்றியுள்ள 15 பழமை வாய்ந்த சிவாலயங்கள், கிட்டத்தட்ட 1000 வருடம் பழமை வாய்ந்த சிவாலயத்தை பற்றி நம்ம போட்டிருந்தோம். இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து தாம்பரத்தை பக்கத்தில் இப்படி ஒரு சிவாலயம் இருக்குது, நீங்கள் வந்து அதை பதிவிட மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. அதுபோல் மயிலாப்பூர், திருப்போரூர் இப்படி நிறைய சிவாலயங்களை பற்றி ஒவ்வொரு ஊராக நம்ம வந்து, அதாவது சென்னை பக்கத்தில் உள்ள சின்ன சின்ன ஏரியாவாக நம்ம வந்து பதிவிட்டிருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா, சென்னையை சுற்றி கிட்டத்தட்ட 50லிருந்து 100 ஜீவசமாதிகள் குறையாமல் இருக்குது. ஒவ்வொரு சிவாலயத்திற்கும் நம்ம ஏன் செல்லணும் அப்படின்னா, உண்மையான ஆன்மீகத்துடைய முதல் படி என்ன அப்படின்னா தன்னை தானே உணருதல். இது எப்படி போய் கற்றுக்கிறது, எனக்கு குரு எப்படி தேடுறது அப்படின்னா, முதல்ல நீங்கள் போக வேண்டிய இடம் சிவாலயம். அதுக்கான தேடல் தான் ஒவ்வொருத்தரும் இந்த சிவனை தேடி வழிபடுவது. இந்த பதிவில் திருவான்மியூரை சுற்றியுள்ள பழமை வாய்ந்த சிவாலயமும் ஜீவசமாதிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜீவசமாதி அப்படின்னாலே, அதாவது திருவான்மியூர் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் பாம்பன் சுவாமிகளுடைய ஜீவசமாதி. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா 1848 ராமேஸ்வரத்தில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் அப்பாவு. இவர் முருகன் மேலே அலாதி அன்பு வச்சதுனால தன்னுடைய 13வது வயதிலிருந்து முருகனை பற்றி பாடல் பாட ஆரம்பிச்சிட்டார். கிட்டத்தட்ட 6666 பாடல்கள் முருகனை பற்றி மட்டுமே பாடியுள்ளார்.
எனக்கு பிடித்த பாடல், அதாவது pamban swamigal இயற்றிய கிட்டத்தட்ட வந்து சண்முக கவசம், பகைகடிதல், குமாரஸ்தவம், மயூரபந்தம், பஞ்சாமிர்த வண்ணம், இதில் எனக்கு ரொம்ப பிடித்தது சண்முக கவசம்.
அண்டமாய் அவனியாகி அரியொணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி.
இந்த சண்முக கவசத்தை நீங்கள் ஒரு முறை கேட்டு பாருங்கள். அதுவும் சீர்காழி கோவிந்தன் ஐயா பாடின பாட்டை கேட்டு பாருங்கள். pamban swamigal வந்து சென்னை வராரு. சென்னை வந்துட்டு அங்கே தம்புச்செட்டி ஸ்ட்ரீட்டில் தான் தங்கியிருக்காரு. ஒரு முறை, அதாவது 1923 டிசம்பர் 27 அன்று இவர் என்ன பண்ணுறாரு, நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு குதிரை வண்டி சக்கரம் வந்து இவரோட இடது கணைக்கால் மேலே ஏறிடுச்சு. எலும்பும் உடஞ்சிடுது. இவரை வந்து அங்கே சென்னையில் உள்ள அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்படுறாரு. இப்போ இவருக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா 73 இருக்கும். இவரை பார்த்த டாக்டர் என்ன சொன்னார், வயது காரணமாக இனிமேட்டு இவரால் நடக்கிறது ரொம்ப கஷ்டம், எலும்பு வந்து ரொம்ப உடஞ்சிருக்கு, அதனால் வந்து இந்த எலும்பு கூடுறது ரொம்ப கஷ்டம், அதனால் இனிமேட்டு காலத்துக்கு இவர் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அவருடைய பரம சீடரான சுப்பிரமணியதாசரும் சிவசங்கர் தம்பிபிரானும் மற்ற சீடர்களும் ரொம்ப வருத்தப்பட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சண்முக கவசத்தை பாடிக்கிட்டே இருக்காங்க. அவர் வந்து எப்படியாவது குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடிக்கிட்டே இருக்காங்க.
அண்டமாய் அவனியாகி அரியொணா பொருளதாகி.
கிட்டத்தட்ட நாட்கள் செல்லுது. ஒரு 3 வாரம், ஒரு 15-16 நாளுக்கு மேலே ஆகுது. அதுக்கப்புறம் தான் அந்த ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அவருடைய சீடரான ஸ்ரீ சுப்பிரமணியதாசருக்கு கனவுல 3 வேல்கள் வந்து அந்த காலை தாங்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு காட்சி வருது. இது பார்த்த உடனே இவர் போய் தன்னுடைய குரு பாம்பன் சுவாமிகள்கிட்ட சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதன் பிறகு தான் அந்த அற்புதமே நடந்தது. முருகனே வந்து pamban swamigal கிட்ட நேரில் வந்து அவரோட படுத்துட்டு இருக்கிற மாதிரி வந்து ஒரு கனவு வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கால் எலும்பும் கூடுது. கிட்டத்தட்ட ஒரு 16-17 நாள் கழித்து அந்த டாக்டர் மறுபடியும் வந்து எக்ஸ்ரே எடுக்கும்போது அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், அதிர்ச்சி காத்துட்ருக்கு. என்னென்னா அந்த எலும்பு உடஞ்ச எலும்பு சேர்ந்துருக்கு. இதை பார்த்துட்டு அவரால் நம்ப முடியல. ஆனால் தன்னை மீறிய ஒரு சக்தி இங்கே நடந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சிருக்கு. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அரசு மருத்துவமனையில் இந்த படம் அங்கே காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி அங்கே வந்து பதிவிட்டிருக்காங்க. இதை வந்து நீங்கள் பாம்பன் சுவாமிகளுடைய கோயில்லையும் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் கூகுள்லேயும் சர்ச் பண்ணி பார்க்கலாம். pamban swamigal 1929 மே 30 அன்று ஜீவசமாதி அடைகிறார்.
இவருடைய jeevasmadhi திருவான்மியூர் கலக்ஷேத்ரா காலனி, அதாவது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட திருவான்மியூருக்கும் பெசன்ட் நகருக்கும் போகிற வழியில் கலக்ஷேத்ரா காலனி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இதோடைய கூகுள் மேப் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் சென்னையிலே இருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து ஒரு முறையாவது இந்த ஜீவசமாதிக்கு போய் தியானம் பண்ணி பாருங்கள். இவருடைய வைப்ரேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இரண்டாவது jeevasmadhi. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சர்க்கரை அம்மாள் jeevasmadhi. இவங்களுடைய இயற்பெயர் ஆனந்தாம்பாள். பொதுவாக நம்ம சித்தர்கள் அப்படின்னாலே ஆண்களாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு கிடையாது. பெண் சித்தர்களும் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க ஸ்ரீ சக்கரத்தை வச்சு தினமும் வழிபட்டதுனால இவங்களுக்கு சக்கர அம்மாள் அப்படிங்கிறத மருவி சக்கரை அம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. இவங்க 1854 திருவண்ணாமலை மாவட்டத்தில் தேவிகாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் பிறந்தாங்க. அந்த காலத்தில் உங்களுக்கே தெரியும், ரொம்ப சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுபோல தான் சர்க்கரை அம்மாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதில் என்ன ஒரு பெரிய கொடுமை அப்படின்னா, அவருடைய கணவர் இவரோட 15 வயது மூத்தவர். அவர் 20 வயசுலேயே காலமாகிறார். அந்த காலகட்டத்தில் கணவனை இழந்தால் ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு கஷ்டம் அப்படின்ட்டு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். கணவரை இழந்த பின் தன் சகோதரர் வசித்த போலூருக்கு குடிபோகிறார். இந்த போலூருங்கிறது திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. இவருக்கு ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் நிறைய சித்தர்கள் தேடி போகிறாங்க. கடைசியாக இவங்களுக்கு அடிமுடி சித்தர்கிட்ட அருள் கிடைக்குது. அடிமுடி சித்தர் இவங்களுக்கு முக்தி அடைவதற்கான வழிமுறைகளை போதிக்கிறாங்க. இப்படி இவங்க எந்நேரமும் சிவனை பற்றியும் ஆன்மீகத்தை பற்றியும் நாட்டம் உள்ளதுனால இவங்களுக்கு ஒரு குரு கிடைக்கிறார். அந்த குரு இவங்களை குழந்தை போல் பார்த்துக்கிறாங்க. இந்த சர்க்கரை அம்மாளுக்கு தனக்கு தெரிந்த அனைத்தையும் இந்த சர்க்கரை அம்மாளுக்கு போதிக்கிறார். பிறகு அவங்களுக்கு மீண்டும் சென்னை வருவதற்கான வாய்ப்பு கிடைக்குது. சென்னை வராங்க. இன்னைக்கு இருக்கிற அந்த திருவான்மியூரில் தான் அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்குது.
தன்னுடைய குரு இலக்கிமா அப்படிங்கிற வானில் பறக்கும் வித்தையை கற்றுக் கொடுக்குறாரு சக்கரையம்மாளுக்கு. இவங்க சந்தித்த சில ஆன்மீக பெரியவர்கள் வந்து சுவாமி விவேகானந்தர், அடிமுடி பரதேசி சுவாமிகள், pamban swamigal, சேஷாத்ரி சுவாமிகள், விட்டோபா சுவாமிகள். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு எப்பெல்லாம் வந்து ரமண மகரிஷியை பார்க்கணுமோ இவங்க சென்னையிலேருந்து திருவண்ணாமலைக்கு பறந்தே சென்றதாக ஒரு குறிப்பு சொல்கிறாங்க. சக்கரையம்மாள் 1901ஆம் வருடம் பிப்ரவரி 28ஆம் நாள் ஜீவசமாதி அடைகிறாங்க. சக்கரையம்மாளுடைய jeeva samathi 125 ஆண்டுகள் நிறைவடைய போகுது. ஆனால் அவங்க சொன்ன ஒரு குறிப்பு என்ன தெரியுங்களா? என்னுடைய jeeva samathi 100 வருடத்துக்கு அப்புறம்தான் இந்த மக்களுக்கு போய் வெளியில் போய் சேரும், என்னுடைய சக்தி அதுக்கப்புறம் தான் வெளியில் வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பில் சொல்லியிருக்காங்களாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சக்கரையம்மாளை பற்றி இருக்குது. இவங்களுடைய jeeva samathi எங்கே இருக்குது அப்படின்னா, நீங்கள் pamban swamigal ஜீவசமாதியிலிருந்து நடக்கிற தூரத்தில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் தூரத்தில் தான் அங்கே இருக்குது. நீங்கள் யாரை கேட்டாலும் இந்த jeeva samathi எங்கே இருக்குன்னு சொல்லிடுவாங்க. நாம் பார்த்த இந்த ஜீவசமாதிகள் கோயில்களுடைய வழித்தடங்கள் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் போய் கிளிக் பண்ணி இந்த இடத்துக்கு எப்படி போகணும்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாம்பன் சுவாமிகளுடைய சீடரான சுப்பிரமணியதாசர் இவருடைய ஜீவசமாதி pamban swamigal ஜீவசமாதி பக்கத்திலேயே இருக்குது. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, சுவாமிகள் வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரியில் பிறந்தார். pamban swamigal இவருக்கு தீட்சை கொடுத்து பரம சீடராக இவர் கூடயே வச்சுக்கிட்டு இருந்தார். சுவாமிகள், அதாவது pamban swamigal உடம்பு சரியில்லாமல், அதாவது காலில் அடிபட்டு மருத்துவமனையில் இருக்கும்போது சுவாமிகள் குணமாகணும்னு சண்முக கவசம் பாடி தன்னுடைய கனவுல முருகன் வந்ததை, அதாவது வேலோட வந்தது இவருக்கு காட்சி கொடுத்துருக்கார். இப்படி இவருக்கும் பல அற்புதங்கள் நடந்திருக்கு. இவருடைய ஜீவசமாதியும் நல்ல வைப்ரேஷன் இருக்கும். நீங்கள் pamban swamigal கோயிலுக்கு உள்ளே போனீங்க அப்படின்னா இவருடைய ஜீவசமாதியும் நீங்கள் பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஒரு பழமை வாய்ந்த சிவாலயம். கிட்டத்தட்ட 1000 வருடத்துக்கு மேலே பழமை வாய்ந்த இந்த சிவாலயம் 2 பேருக்கு காட்சி கொடுத்துருக்கார் சிவபெருமான். ஒருத்தர் அகஸ்தியர், இன்னொருவர் வால்மீகி. இவங்க 2 பேருக்கும் காட்சி கொடுத்துருக்கார். அதாவது அகத்தியருக்கு திருமண கோலத்திலையும் வால்மீகிக்கு நடன கோலத்திலையும் இங்கே காட்சி கொடுத்ததா ஐதீகம். thiruvanmiyur marundeswar koil.
இந்த கோயிலுக்கு ஏன் மருந்தீஸ்வரர் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா, அகஸ்திய பெருமான் ஒரு முறை இந்த பக்கமாக வரும்போது சிவபெருமான் இவருக்கு காட்சி கொடுத்து இவருக்கு நோய் தீர்க்கும் மூலிகையை பற்றி நிறைய விஷயங்கள் இங்கே சொன்னதுனால இந்த இடத்துக்கு, அதாவது இந்த சிவபெருமானுக்கு மருந்தீஸ்வரர் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ளே இருக்கிற கருவறையுடைய சிவபெருமான் வெள்ளை நிறத்திலையும் சுயம்புலிங்கமாக நமக்கு காட்சி கொடுக்கிறார். அப்பர், சம்பந்தர், சேக்கிழார், வால்மீகி முனிவர், அகத்தியர், பீரிங்கி முனிவர், சூரியன், தேவர்கள், காமதேனு இவங்கெல்லாம் வந்து இந்த கோவிலில் வந்து வழிபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ள சிறு குறிப்புகளில் சொல்லப்படுது. இந்த கோயில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட வந்து 16 கல்வெட்டுகள் இங்கே இருக்குது. இந்த கோயிலுக்கு எப்படி வரணும் அப்படின்னா திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே தான் இருக்குது இந்த கோவில். நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க இந்த சிவாலயம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. மெயின் ரோட்லேயே தான் அமைஞ்சிருக்கு இந்த சிவாலயம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறதும் ஒரு 1000 வருடம் பழமை வாய்ந்த சிவாலயம்னு சொல்லலாம், இல்லை ஜீவசமாதின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்துக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா kasi vishwanadhar sivalayam அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1000 வருடம் பழமை வாய்ந்த இங்கே ஒரு ஆலமரம் இருக்குது. அந்த வேரெல்லாம் வந்து நீங்கள் அந்த கோயில் உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அதை வந்து இவங்க கோயில் கட்டும்போதே வந்து அதை எதையும் சேதப்படுத்தக்கூடாதுன்னு அதோட சேர்த்து தான் இந்த கோயிலை கட்டியிருப்பாங்க. அதோடைய படம் நான் உங்களுக்கு இதில் எனக்கு கிடைச்சதுன்னா இதில் நான் போடுறேன். அதே மாதிரி இது உள்ளே வந்து ராமலிங்க சுவாமிகளுடைய ஜீவ சமாதியும் உள்ளே இருக்குது. இங்கேயும் வந்து எனக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடச்சிது. இந்த கோயிலை பற்றியான தகவல் எனக்கு எதுவுமே கிடைக்கல. நான் எவ்வளவோ முயற்சி பண்ண அங்கே இருக்கிறவங்ககிட்டலாம் கேட்டேன், யாருக்குமே தெரியலனாங்க. ஏன்னா இது வந்து காலங்காலமாக இங்கே வந்து நாங்கள் வழிபாட்டில் இருக்கோம், ஆனால் இதை பற்றியான தகவல் எனக்கு எதுவும் தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கோயிலுடைய நிர்வாகிகள் யாராவது இருந்தால் நம்ம கேட்கலான்னு பார்த்தோம், அதை பற்றியான தகவலும் நம்மளுக்கு கிடைக்கல. ஆனால் எனக்கு இன்னொரு விஷயம் இந்த இடத்துல கிடைச்சது. இந்த கோயிலை புதுப்பிக்கிறதுக்காக, அதாவது நம்ம வழக்கமாக ஒரு சிவ ஆலயத்துக்கு போனோம் அப்படின்னா கடவுளுடைய உருவத்தை தத்ரூபமாக வரைஞ்சிருப்பாங்க. நம்மளுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும், இது எப்படி வரைஞ்சிருக்காங்கன்ட்டு. ஆனால் அதில் இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா, நம்ம தலைக்கு மேலே உள்ள சுவர்களில் வரைகிறது இன்னும் கஷ்டம். ஸோ அந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் வந்து அந்த பணியை செஞ்சிட்டு இருந்தாங்க. அவரோட நம்ம சிறிது நேரம் அவங்கக்கிட்ட பேச்சு தொடங்கி இந்த பணியை பற்றி, அதாவது இவங்க எப்படி வரைகிறாங்க, இவங்க எப்படி இதை கற்றுக்கிட்டாங்க, இதை பற்றி தான் நம்ம பேசணும்.
எத்தனை வருஷமா இந்த ஓவியம்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி கற்றுக்கிட்டீங்க? இவ்வளோ நல்லா தத்ரூபமாக வரைஞ்சிருக்கீங்க சாமி படம்லாம்.
நான் ஒரு 14 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன் அந்த வேலை.
ஆ.
இது வந்து எங்கள் குரு வந்து எங்கள் ஊர் சொந்த ஊர் கும்பகோணம். நான் வந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கேன். சின்ன பிள்ளையில வேலை கஷ்டத்தினால போய் கோயில் வேலையில் இதை கற்றுக்கிட்டேங்க. நான் ஒரு 15 வருஷமாக அந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஆஹா. இவ்வளோ தத்ரூபமாக இருக்குது படம். அது எப்படி நீங்கள்?
அது மெமரி பவர் தாங்க. 15 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன் நான்.
ஆ.
அதனால் அதே வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால எனக்கு அப்படியே சீக்கிரமாக இந்த வேலை எல்லாமே தெரியும்.
இந்த சிவன் ஒன்று வரைஞ்சிருக்கீங்க. எங்கேருந்து பார்த்தாலும் சிவன் நம்மளை பார்க்குற மாதிரி இருக்குது.
ஆமாங்க.
அது எப்படி வரைஞ்சிங்க?
ஆமாம். அது வந்து சென்ட்ரு மையம் எடுக்கணுங்க. அதுக்கு அளவு இருக்குங்க நிறைய.
ஆஹா.
அந்த அளவு எடுத்து அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வரைஞ்சோம்னா நம்மளே சுற்றி சுற்றி வர மாதிரி இருக்கும். அது பேர் சுழல்லிங்கம்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
ம்.
அதே மாதிரி ஒரு கோயிலுக்கு இப்போ இந்த கோயில் இருக்குது, இந்த jeeva samadhi இருக்குது. இந்த ஜீவசமாதிக்கு எவ்வளோ நாள் ஆச்சு இது வரைகிறதுக்கு?
ஆ. ஒரு 25 நாள் ஆச்சுங்க மொத்தமாக.
நீங்கள் இது
5 லேபர் வேலை பார்த்துருக்கோம். 25 நாள் வேலை பார்த்துருக்காங்க.
ஆஹா. இந்த மேலே இந்த வரைஞ்சது நீங்கள் மட்டுமா இல்லை லேபர்லாம் சேர்ந்து வர?
எல்லாமே லேபர் எல்லாருமே சேர்ந்து தான் பண்ணுவாங்க.
ஆ.
குழுவாக சேர்ந்து தான் அந்த வேலையை பண்ணுவாங்க. ஒரு ஆள் பண்ண முடியாது.
ஆஹா. சரி, சரிங்க. இல்லை இது வந்து இப்போ ஜென்ரலாக நம்ம நார்மலாக என்ன பண்ணோம்னா நின்றுக்கிட்டு வரைகிறதே கஷ்டம்.
ஆமாமாங்க.
நீங்கள் இது எப்படி இது படுத்துக்கிட்டு வரைகிற மாதிரி இருக்குமா இல்லை?
இல்லை இல்லை, நின்றுக்கிட்டே தாங்க. இது வந்து நெஞ்சு மட்டத்துக்கு தலை மேலேருந்து தலை வரைக்கும் சாரம் போட்டுக்கணுங்க. கீழே பலகைலாம் போட்டு அதுக்கப்புறம் இப்படியே அண்ணாந்து பார்த்துக்கிட்டே தான் பண்ணணுங்க எல்லாமே செய்யலாங்க.
ஆ. ஆஹா. இதில் கழுத்து வலி இதெல்லாம் வரும்.
கழுத்து வலி பயங்கரமாக இருக்குங்க வலி.
ஆஹா. அந்த மாதிரி.
நைட்டெல்லாம் தூங்கவே முடியாது வலி, அந்த அளவுக்கு இருக்கும்.
ஆஹா. எவ்வளவு உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும் இப்போ இது இவ்வளோ வரைஞ்சிங்கன்னா?
நம்ம லேபர் கணக்கு தாங்க பண்ணுவோம். ஒரு நாளைக்கு 1200 1300 அது மாதிரி.
ஆஹா. எவ்வளோ நேரம் வேலை செய்யணுங்க?
காலையில் 9 மணிக்கு ஏறுவோம், சாயங்காலம் 6 மணி வரைக்கும் வேலை பார்ப்பாங்க.
ஆஹா. உங்கள் தகப்பனார் இதுதான் பண்ணாருங்களா? இல்லை.
இல்லை இல்லைங்க, எங்கள் அப்பா வந்து கூலி தொழிலாளி தான், விவசாயி. நான் 10ஆம் வகுப்பு எனக்கு படிப்பு வரல அப்படிங்கிறதுனால எங்கள் ஊரில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, கோயில் வேலை.
சரிங்க.
அவர் என்னோடய குருநாதர், அவர் அழைச்சிட்டு போனார் சின்ன பிள்ளையிலேயே ஒரு 15 வயசில்.
ஆஹா. ஆ.
இப்போ எனக்கு 31 வயசு ஆகுதுங்க.
ஆஹா.
15 வயசுலேருந்து இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன் நான்.
இல்லை நீங்கள் இப்போ அதாவது கூட்டிகிட்டு வருமானம் இல்லை கூட்டிகிட்டு போனாருங்கிறீங்க.
ஆமாங்க.
இந்த கலை எப்படி தெரிஞ்சு இதை பண்ணுன்னு உங்கள் குரு சொல்லியிருப்பார்ல?
ஆமாம், ஒன்று ஒரு ஒரு வேலையும் இந்த கலருக்கு இதுதான் பண்ணணும்.
இல்லை அந்த வரைஞ்சதை எப்படி கண்டுபிடிச்சாங்க? நீ நல்லா வரைவ, நீ இதை பண்ணுன்னு சொல்லியிருக்கணும்ல.
இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க முதல்ல.
ஓ, குரு இது வரைஞ்சவர்.
ஆமாம், இதுதான் எங்கள் குருநாதர் தான் கற்றுக் கொடுத்தாரு.
ஆ ஆ ஆ. ஆ.
கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு அவுட்லைனு சின்ன சின்னதாக சின்ன சின்ன வேலைங்களாக கொடுத்தாங்க.
ஆ.
அப்புறம் கொஞ்சம் பெரிய வேலையாக கொடுத்தாரு. அப்புறம் நானே தனியாக நல்லா பண்ண ஆரம்பிச்சுட்டேன். அப்புறம் நான் தனியாக வந்துட்டேன்.
நீங்கள் பண்ண ஏதாவது ஒரு பெரிய சிறப்பான ஒரு ஓவியம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
நான் வந்து திருச்சியில் வந்து உத்தமர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குங்க.
சரிங்க.
அங்கே ஒரு படம் வரைஞ்சிருக்கேங்க.
சரிங்க.
சிவன், பார்வதி, விநாயகர் எல்லாமே சேர்ந்துருக்கும்.
ஆ. சரிங்க. இப்போ நீங்கள் இவ்வளோ சிவன் கோயிலில் வரைகிறீங்கல்ல, சிவனை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆ. சிவன் தாங்க எல்லாருக்கும் கடவுள். மூத்த அப்பா, நமக்கு எல்லாம் அப்பா அவன் தான்.
ஆஹாஹா.
ம்.
அவரை பற்றி சொல்லணும். நீங்கள் போகிறீங்க, உங்களுக்கு என்ன நடக்கும்? உங்களுக்குள்ள என்ன நடக்கும் அந்த சிவன் வழிபாடு பண்ணும்போது?
எனக்கு எங்கே போனாலும் எனக்கு மனசு ஒரு திருப்திங்க. அந்த கோயிலில், சிவன் கோயிலில் போய் வேலை பார்த்தோம்னா, அது இருக்கோ இல்லையோ மன நிறைவாக இருக்கும் வேலை பார்த்தோம்னா அங்கே போய்.
ஆஹா. ஆ. ஏன்னா உங்கள் வேலை பார்க்கும்போதே தெரியுது. கொஞ்சம் கூட வந்து அந்த அந்த எங்கேயுமே வந்து குறை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் அவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்க.
ஆ. ஆமாங்க. ஆ.
இந்த மாதிரி வந்து ஒரு மாசத்துக்கு எவ்வளோ கோயில்கள் பண்ணுவீங்க?
இப்போ வந்து வேலையை பொறுத்து இருக்குங்க. இப்போ வந்து 2 மாதம் வரைக்கும் ஒரு கோயிலில் வேலை இருக்கும். 3 மாதம் வரைக்கும் ஒரு கோயிலில் வேலை இருக்கும். ஒரு வாரம் வரைக்கும் ஒரு கோயிலில் வேலை இருக்கும். இது மாதிரி வேலைக்கு தகுந்த மாதிரி எத்தனை நாள் இருக்கோ அத்தனை நாள் அங்கேயே தங்கி வேலை பார்ப்போம்.
ஆஹாஹா. நீங்கள் இப்போ கும்பகோணத்துலேருந்து இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாம், கும்பகோணம் நன்னிலம்ங்க.
சரிங்க, சரிங்க. இப்போ கும்பகோணத்தில் நிறைய சிவாலயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி ஆஹா.
நிறையா இருக்குங்க, நிறையா இருக்குங்க.
அங்கே நீங்கள் இந்த கோயில்லாம் போய் பார்க்கணும் கும்பகோணத்தில் மக்களுக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்னா என்ன கோயில் சொல்லுவீங்க?
ஆ. மக்களுக்கு தெரியாமல் இருக்கிறது வந்து ஸ்ரீ வாஞ்சிநாதர் ஆலயம்னு ஒன்று இருக்குங்க.
சரி.
யமதர்மராஜா இருக்கிறாரு அங்கே.
ஆஹா.
அந்த கோயிலுக்கு வந்து நல்ல பிரசித்தி பெற்ற கோயில். வந்து அந்த கோயிலில் வந்து தலை முழுங்கினாங்கன்னா வந்து காசிக்கு சமமானது அது. அது வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குங்க. அது ஸ்ரீவாஞ்சியம் அந்த கோயில்.
ஆஹா. எப்படி வரணும் அந்த கோயிலுக்கு? எங்கே இறங்கி?
நீங்கள் நேராக கும்பகோணத்துலேருந்து நேராக நாகப்பட்டினம் ரூட்டில் பஸ்ஸில் ஏறினீங்கன்னா திருவாஞ்சியம் இறங்கிக்கலாங்க.
திருவாஞ்சியூர்.
ஆமாங்க, திருவாஞ்சியம்.
சரி. திருவாஞ்சியம்.
ஆமாங்க, ஸ்ரீவாஞ்சியம் அந்த ஊர் பேர்.
சரிங்க. அதே மாதிரி வேறு ஏதாவது
அது நாளடைவில் வந்து திருவாஞ்சியம் திருவாஞ்சியம்னு மாறிடுச்சு.
சரிங்க. இப்போ நீங்கள் இப்போ இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜீவசமாதிக்கு நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஜீவசமாதியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
நமக்கு சித்தர்கள் வந்து அங்கே இருக்கிறதா அதுதான் தெரியும். அதை பற்றி எனக்கு ரொம்ப தெரியாது.
இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது ஜீவசமாதிக்கு பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, நான் பண்ணதில்லை, முதல் தடவை தான்.
இதுதான் முதல் தடவை. கண்டிப்பாக அவர் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயந்தான் செஞ்சுருக்காரு.
சரிங்க.
உங்களை காண்டாக்ட் பண்ணி இப்போ சில பேருக்கெல்லாம் அவங்கவுங்க கோயிலுக்கு பண்ணணும், அந்த மாதிரி பண்ணணுன்னா உங்களுடைய தொடர்பு எண் கொடுங்க.
ஆமாம் ஆமாம். சரிங்க சார்.
கண்டிப்பாக மக்கள் வந்து இதை பார்த்துட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு அவங்க கோயிலுக்கும் கூப்பிடுவாங்க. உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சார். 8072709719.
ஃபோன் எடுப்பீங்களா இல்லை வாட்ஸ்அப் அனுப்பணுமா?
இல்லை, வாட்ஸ்அப்பு ஃபோன் நம்பர் எல்லாமே இதுதாங்க.
நிறைய உங்கள் பேருங்க?
ரவிச்சந்திரன்.
ரவிச்சந்திரன். இந்த ஓவியத்தை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் யாருக்காவது சொல்லி கொடுத்துறீங்களா? எப்படி உங்கள் குரு வந்து
ஏய் என்ன நான் கற்றுக்கிட்ட மாதிரியே என்கிட்ட ஒரு 6-7 பசங்க வேலை பார்த்துட்ருக்காங்க.
ஆ.
அவங்களுக்கும் நான் எப்படி கற்றுக்கிட்டேனோ அதேமாரி அவங்களுக்கும் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன்.
ஆஹா. இப்போ இந்த வயசு தான் அப்படின்னு இருக்கா ஏதாவது இந்த வயசில் வந்து கற்றுக்கணும்?
இதுக்கு ஓவியத்துக்கு வந்து வயசு இதெல்லாம் எதுவும் தேவை கிடையாதுங்க. நம்மளோட அனுபவம் தான்.
சரிங்க, சரிங்க. இப்போ நீங்கள் இந்த மேலே இந்த நடராஜர் வரைஞ்சிருக்கீங்கல்ல, இது வரையும் போது இப்போ கோயிலில் இருக்கிறவங்க சொல்லுவாங்களா இல்லை நீங்கள் வரைவீங்களா?
ஆமாங்க. இல்லை, அவங்க கோயிலில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க என்ன படம் வரையணும், எங்கெங்கே எது எது வரையணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா, அவங்க எங்கெங்கே எது எது சொல்கிறாங்களோ அது மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க. இப்போ அந்த கடைசியாக ஒரு படம் வரைஞ்சிருக்கீங்கல்ல?
ஆமாம் ஆமாங்க, காமதேனு.
ஆமாம்.
ஆமாம்.
அந்த அவங்கள பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
அவங்கள பற்றி அந்த அளவுக்கு தெரியாதுங்க என்ன.
தெரியாது. நீங்கள் வரையும் போது தெரிஞ்சுக்க மாட்டீங்க, அது எப்படி தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஆமாம்.
சரிங்க, சரிங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அடுத்த முறை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னமும் வந்து எப்படின்னா நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும்.
ஆ
இந்த ஓவியம் வரையும் போது அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் இன்னும் வந்து அந்த ஆன்மீக ஞானம்ங்கிறது வளரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக நல்ல வேலை பண்ணியிருக்கீங்க.
சரிங்க சார்.
ரொம்ப சந்தோஷம்.
ம், ரொம்ப நன்றிங்க சார்.
ஓகேவா? நன்றி.
இந்த ஜீவ சமாதிக்கு எப்படி வரணும் அப்படின்னா, மருதீஸ்வரர் கோயிலுக்கு பின்புறம், அதாவது நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். கிட்டத்தட்ட மருதீஸ்வரர் கோயிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 750 மீட்டர் தான் இருக்கும். இதுதான் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஹிண்ட்டு. ஸோ அங்கேருந்து மெதுவாக நீங்கள் நடந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இடதுகை பக்கம் அந்த ஹவுசிங் போர்டு இருக்கும். இது காசி விஸ்வநாதர் ஆலயம் அப்படின்னு தான் இருக்கும் இதோட போர்டு. இது உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஜீவசமாதி ஐயாவுடைய புகைப்படம் இருக்கும். ஆனால் இவரை பற்றியான எந்த தகவலும் எனக்கு கிடைக்கல. ஆனால் இந்த இடத்துல அவ்வளோ நல்ல வைப்ரேஷன் இருக்குது. நீங்கள் திருவான்மியூர் பக்கம் இல்லை மருதீஸ்வரர் கோயில் பக்கம் போனீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு மறக்காமல் போயிட்டு வாங்க. நீங்கள் அடுத்த முறை திருவான்மியூர் பக்கம் போனீங்க அப்படின்னா இந்த ஜீவ சமாதிகளுக்கும் இந்த சிவ ஆலயங்களுக்கும் மறக்காமல் போயிட்டு வாங்க. உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்த ஆலயத்துக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களையும் நீங்கள் கீழே பதிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பயணத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். சித்தனின் பயணம் தொடரும்.